காரி துப்பினால் இல்லா வகஅத் ஃபி கஃப் ரஜுலின் மின்ஹும். ஒரு சஹாபி அந்த எச்சியை கையிலே வாங்கிக் கொள்கிறார். நபி காரி துப்பினால் ஒரு சஹாபி அந்த எச்சியை தன் கையிலே தாங்குகிறார். பூமியிலே விழவில்லை நபியினுடைய எச்சி. இமாம் புகாரியினுடைய ரிப்போர்ட், இமாம் புகாரியினுடைய ரிப்போர்ட் சொன்னதற்கு பிறகு சொல்கிறார், ஃபதாலிக பிஹா வஜ்ஹுஹு வஜில்து. அந்த எச்சியை அப்படி தங்கள் முகங்களிலே தங்கள் மேல்களிலே தடவிக் கொள்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். எப்படி நபி எச்சி துப்பினால் அந்த எச்சியை இல்லா வகாத் ஒரு கைகளிலே வாங்கி அதை தங்கள் முகங்களிலே மேல்களிலே தடவிக் கொள்கிறார்கள். சஹாபாக்கள் போட்டி போடுகிறார்கள், நபியினுடைய எச்சி என் கையிலே தாங்க மாட்டோமா? நபியினுடைய எச்சியை கூட பாதுகாத்த உம்மத், நபியினுடைய எச்சியை கூட பாதுகாத்த உம்மத் எங்கே இன்றைக்கு? நபியினுடைய நபி இன்றைக்கு அசிங்கமாக ஆபாசம். யார் காரணம்? யார் மீது உள்ள பொறுப்பு? நபியினுடைய எச்சியை கூட கீழே சிந்துவதற்கு ஒரு சஹாபி அனுமதி கொடுக்கவில்லை. அந்த அளவிற்கு நபியை நேசித்தார்கள். குஃபார்கள் உணர்ந்தார்கள், முஹம்மது நபியை பேசினால் அதற்கு பிறகு இந்த பூமியிலே நாம் உயிர் வாழ முடியாது என்ற சூழ்நிலை. ஆனால் இன்றைக்கு எப்படி வேண்டுமையானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமையானாலும் எழுதலாம். அவர் சொல் பேசுவார், அவர் பேசுவார், அவர் சொல்கிறார், வைதா தவல்லாஹ், நபி ஒது செய்தால் காது யக்துலூன அலா உதூனி, அந்த ஒதுவினுடைய அந்த தண்ணீரை தங்களினுடைய கைகளிலே ஏங்குவதற்கு ஏந்துவதற்காக வேண்டி சண்டை போடுகிறார்கள். யுகத்திலூன் யக்துலூன் யக்ததுலூன், போட்டி போடுகிறார்கள், சண்டை போடுகிறார்கள். புகாரியினுடைய ரிப்போர்ட். தௌஹீத் சமூகத்துக்கு இதெல்லாம் சொன்னா ஆச்சரியமா இருக்கு. நபியினுடைய எச்சி, நபியினுடைய எச்சியா? ஏ, உலகத்தில் அதை விட சிறப்பு எதுவும் இல்லை. நபியினுடைய வேர்வை, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார், எங்களுக்கு அத்தர் தேவைப்பட்டால் நபியினுடைய வேர்வையை உபயோகப்படுத்துவோம். நபியினுடைய முடி கூட, இன்றைக்கு முடியின் பெயரால் அரசியல் நடக்கிறது, அந்த விளையாட்டிற்குள் செல்லவில்லை. ஆனால் நபியினுடைய முடியை கூட சஹாபாக்கள் பாதுகாத்தார்கள். அந்த அளவிற்கு நபியை பாதுகாத்த சமூகம். அவர் சொல்கிறார், இமாம் புகாரி, போட்டி போடுகிறார்கள் அவர்களுடைய ஒதுகுனுடைய தண்ணீரை வாங்குவதற்கு. இப்படி சஹாபாக்கள் வாங்கிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு சில சஹாபாக்களுக்கு அந்த தண்ணி கிடைக்க மாட்டுக்கு. யாரு கையில அந்த தண்ணி பட்டுச்சோ அந்த கையை தடவி தன் முகங்களிலே தடவி கொள்கிறார்கள்.